வணக்க நண்பர்களே, கோவை போகும் வழியில் மதியம் உணவுக்காக பஸ்ஸை ஒரு ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அவரை கவனித்தேன். அந்த பெரியவருக்கு சுமார் அறுபது வயது இருக்கும். கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாய் ஹைவேயில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்து கொண்டிருந்தார். வயோதிகம் காரணமாகவோ நின்று கொண்டே இருப்பதன் காரணமாகவோ தனது கால்களை வலி தாழாமல் கால் மாற்றி தவித்து கொண்டே இருந்தார். டீ சாப்பிட்டு வந்த பிறகு கவனித்தேன், அவர் இடம் மாறவே இல்லை. அந்த இடத்தில் என் மனைவியோடு சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் அவரை கவனித்த போது அவர் அமரவே இல்லை. இது போன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்றதை தருவது என் வழக்கம். அருகே சென்று தோளை தொட்டு திருப்பி நூறு ரூபாய் பணம் நோட்டை நீட்டினேன். பணத்தை கவனித்தவர் மெல்ல புன்னகைத்து வேணாம் சார் என மறுத்தார். அவர் மறுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் எப்படியும் அது அவரது ஒரு நாள் சம்பளமாகத்தான் நிச்சயம் இருக்கும். ஏன் என கேட்டேன். அவங்க கொடுத்துட்டாங்க என்றார். யாரு என்றேன். திரும்பி பஸ் அருகே நின்று கொண்டிருந்த என் மனைவியை காண்பித்தார். நிச்சயமாய் நான் கொடுத்ததைப் போல அவள் கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. பணம் கண்டு பேராசைப்படாத அவரின் உண்மையும் உண்மையை சொல்லி வேண்டாம் என மறுத்த அவரின் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மெல்ல மெல்ல பேச்சு கொடுத்தேன். பேர் என்னங்க ஐயா? முருகேசனுங்க. ஊர்ல என்ன வேலை? விவசாயமுங்க. எத்தனை வருஷமா இங்க வேலை செய்கிறீங்க? நாலு வருஷமா செய்கிறாங்க. ஏன் விவசாயத்தை விட்டீங்க? மெல்ல மௌனமானார். தொண்டை அடைத்த துக்கத்தை மெல்ல மெல்ல முழுங்கினார். கம்மிய குரலோட பேச துவங்கினார். ஆனால் என்னோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது அவரின் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்பொழுது அழைப்பதிலேயே குறிக்கோளாகவே இருந்தது. எனக்கு திருநெல்வேலி பக்கம் கிராமங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். விவசாயம்தான் முழு நேரம் பொழப்பே நமக்கு. ஆனால் மழை இல்லாமல் விவசாயமெல்லாம் பாழாக போச்சு. நானும் முடிஞ்ச வரைக்கும் கடனை உடனே வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஒன்றுமே விளங்கலை. கடைசி வரை கடவுளும் கண்ணையும் திறக்கலை. இதுக்கு மேலே தாளாதுன்னு இருக்கிற நிலத்தை விற்று கடனை எல்லாம் அடைச்சிட்டு மிச்சம் மீதியை வச்சு ஒரு வழியாக பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். பையன் இருக்கானே, அவனை படிக்க வைக்கணுமே, அதுக்காக நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே வேலைக்கு வந்து சேர்ந்தேன். மூணு வேளை சாப்பாடு, தங்க இடம், மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம். இந்த வேலையை பார்த்துக்கிட்டு பையனை இன்ஜினியரிங்க்கு படிக்க வச்சேன். படித்து முடிச்சுட்டு போன மாதம்தான் பையன் கோயம்புத்தூரில் வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்கள் பையன் இன்ஜினியரா? சூப்பர் பெரியவரே. சரி, அதான் பையன் வேலைக்கு போகிறான்ல, நீங்கள் ஊரோட போக வேண்டியது தானே பெரியவரே? நிச்சயமாக போவேன் சார். பையனே நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறான். ஆனால் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது, அதையும் அடைச்சிட்டா ஊருக்கு போயிடுவேன் சார். எப்போ எல்லாம் அடையும்? இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகிடும் சார். சரி, கடவுள் இருக்காரு பெரியவரே, இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பெரியவர் சிரித்தார். நாங்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது ஹோட்டலில் இருந்து ஒரு பையன் வந்து அவரிடம் காதில் ஏதோ சொன்னான். பெரியவர் முகம் மலர்ந்தார். கொஞ்ச நேரம் உட்கார சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னீங்க சார்? கடவுளா?
கடவுள் என்ன சார் கடவுள், அவன் ரொம்ப ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லைன்னா ஊருக்கே சோறு போட்ட என்னைய கடனாளியாக்கி இப்படி நடு ரோட்டில் நின்று சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வைப்பானா? மனுஷங்க தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரன்னு தானு கூட பார்க்காம இதோ இந்த வயசானவனுக்கு கால் வலிக்குமேனு உட்கார சொல்கிற என் முதலாளி ஒரு கடவுள். உங்கள் அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும், பேசாமல் நம்ம கூட வந்துருக சொல்லு, கூழோ கஞ்சோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்லாமோன்னு சொன்ன என் பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கிற என் மாப்பிள்ளை ஒரு கடவுள். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காம நீ வேலைக்கு போகாதப்பா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன என் புள்ள ஒரு கடவுள். நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள். இங்கே வந்து என்னைய சக மனுஷனாக மதித்து அப்பப்போ ஆதரவாக பேசுகிற உங்களை மாதிரியே இங்கே வர்ற ஆளுங்க எல்லாருமே கடவுள் சார். மனுஷங்க தான் சார் கடவுள். எனக்கு அந்த பெரியவரை அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றியது. இறுக பற்றி அணைத்து கொண்டேன். வேண்டாம் என மறுத்த போதும் பாக்கெட்டில் பலவந்தமாக பணம் திணித்தேன். பஸ் கிளம்பும் பொழுது மெல்ல புன்னகைத்த முருகேசன் என்கின்ற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியே கும்பிட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்குத்தான் எப்பொழுதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.